நண்பர்களே, மெசேஜ் பண்ண. வணக்கம் அன்பு உறவுகளே, மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். வணக்கம் நண்பர்களே, யாருன்னா இருக்கீங்களா? நம்ம லைவ் போட்டால் நாலு நண்பர் வருவாங்க. வாங்க, யார் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம் வாங்க.
அங்கே எங்கன்னா மழை பெய்யுதா சொல்லுங்கள். வானம் மேகமூட்டமாக உள்ளது. மிச்சபடி இந்த மழை வராதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோஸ் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆள் கொடுங்க. ஓகேங்களா? Your choice. அப்படி ஒரு லைக் தட்டு விடுங்க. என்ன சாப்பிட்டீங்க இரவு? எங்கே இருக்கான்னு தெரியல, கொலைக்கிறான் கம்முனுதான். வணக்கம், இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம். காற்று நல்லா சில்லுன்னு ஓட்டுகிறது, மழை வந்தால் வரும்னு நினைக்கிறேன். வணக்கம் அன்பு உறவுகளே, வாங்க, welcome my channel. Support பண்ணுங்க, வாங்க. என்னப்பா ஒருத்தர் கூட பண்ணல மெசேஜ். என்ன தூர போடுமா? காற்று பலமாக வீசுகிறது. உங்களோட மெசேஜ் இருக்கோ? எனக்கு தான் காட்டலையோ? என்னோட கொடுமை. இல்லைங்க, மெசேஜே இல்லை. மெசேஜ் பண்ணால் தான் இருக்கும். வணக்கம் நண்பரே, மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம் வாங்க. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். என்ன கொடுமை சரவணன், ஒருத்தரை கூட மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம். ரெண்டு பேர் இருக்கீங்க. ஃப்ளைட்டுக்கு குறைக்கே இருக்காதுங்க. ஆரம்பித்ததோட மூணு மூணாவது ஃப்ளைட் போதுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
போங்க, யாரும் காணல. அக்கா வருவாங்க, அக்காவும் காணுமே. வணக்கம் அன்பு உறவுகளே, மெசேஜ் பண்ணுங்க, யாருன்னா இருக்கீங்களா? நீள் தரும் இவள் பாதியனின் விழுந்தேன். வணக்கம் நண்பர்களே. போங்க, யாரும் வரல. லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம்.